இந்த மொழிபெயர்ப்பை பார்க்கும் பொழுது இது ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம் அப்படின்னு சொல்ல முடியாது. எழுத்தாளரின் உணர்வுகளையும் எழுத்தாளர் எதை சொல்ல வருகிறார் என்பதையும் சிதைக்காமல் மிக அழகாக எழுதி இருக்கக்கூடிய புத்தகம். டாக்டர் அப்துல் ரஹ்மான் ஐபிஎஸ் படிச்சுட்டு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்த உடனே டு ஹெல் வித் you, எனக்கு இது வேண்டாம், என்னுடைய வேலை வேண்டாம், I have my responsibility and duty to do in this country. அவர் இதுல ஆணித்தரமாக சொல்வது என்ன அப்படின்னா, இந்திய ஜனநாயகத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு பாதுகாத்து கொண்டிருப்பவர்கள் இஸ்லாமியர்கள். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சிறந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தி அந்த புத்தகத்தின் ஆதாரமான புத்தகம் எழுத்தாளரின் முன்னிலையிலும் இதை மொழிபெயர்த்தவர் முன்னிலையிலும் இதை பற்றி விவாதிக்கக்கூடிய இந்த நேரம் என்பது மிக சிறப்பான நேரம். இதுல இருக்கிற topic absent in politics and power ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான ஆழம் ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு தலைப்பு. Why am I absent? I'm an equal citizen of this country. நான் ஒரு இந்த இந்த நாட்டுடைய ஒரு பிரஜை. Why am I absent? Look at the topic. Absent in politics and power. ஒரு ரொம்ப compelling, very compelling book. ஒவ்வொரு விஷயத்தையும் டேட்டாவோடு, டேட்டா ட்ரிவன் புக், ஆதாரபூர்வமாக புள்ளி விவரங்களோடு கொடுக்கப்பட்டிருக்கிற புத்தகம். Politically very courageous book. அரசியல் ரீதியாக ஆணித்தரமாக விஷயங்களை சொல்ல சொல்லி இருக்கக்கூடிய புத்தகம். Putting democracy to test, இந்திய ஜனநாயகத்தை சமூக நீதி பரிசீலனைக்கு உட்படுத்தி இருக்கக்கூடிய புத்தகம்.
ரொம்ப ஆழமாக நான் வந்து உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா, ஆங்கில புத்தகத்தை படிப்பதற்கு நேரம் இருந்தது. ஏன்னா முதல்லயே வந்து எனக்கு அஸ்வத் சொன்ன உடனே எனக்கு நேரம் இருந்தது. தமிழ் புத்த மொழிபெயர்ப்பையும் என்னிடத்தில் கொடுத்திருந்தார். குடும்பத்துல சில பிரச்சனைகள் காரணமாக எனக்கு முழுக்க நேரம் கிடைக்கல. But I have definitely gone through the uh, translation and hats off to the translator. மிக சிறப்பான ஒரு மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, you trust the translation only if you trust the translator. மொழிபெயர்ப்பாளரை நம்பும் பொழுதுதான் மொழிபெயர்ப்பை நம்ப முடியும் அப்படின்னு நெல்சன் மண்டேலா சொல்லும் பொழுது சொல்லுவாரு. வார்த்தைகள் பிரயோகத்தை பற்றி பேசும் பொழுது நெல்சன் மண்டேலா சொல்லுவாரு, when you talk in the language of the people, you appeal to the brain. When you talk the language that they understand, you go to their heart. அப்பதான் வந்து ஹார்ட் அப்பீல் பண்ணும் அப்படின்னு சரியான சாரத்தை உள்வாங்கி மிக அழகாக தெளிவாக, அதாவது இந்த மொழிபெயர்ப்பை பார்க்கும் பொழுது இது ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம் அப்படின்னு சொல்ல முடியாது, தமிழிலே எழுதியிருக்கக்கூடிய மாதிரியாக அந்த சாரத்தை உள்வாங்கிக் கொண்டு எழுத்தாளரின் உணர்வுகளையும் எழுத்தாளர் எதை சொல்ல வருகிறார் என்பதையும் சிதைக்காமல் மிக அழகாக எழுதி இருக்கக்கூடிய புத்தகம். ஆஹ் மொழிபெயர்ப்பாளருக்கு வாழ்த்துக்கள். Doctor Abdul Rahman threw his job away, to hell with you. I P S படிச்சுட்டு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்த உடனே டு ஹெல் வித் you, எனக்கு இது வேண்டாம், என்னுடைய வேலை வேண்டாம், I have my responsibility and duty to do in this country என்று இதை எழுத ஆரம்பித்திருக்கிறார். இது இது இதுக்கு முன்னால வந்து ஆஹ் சாச்சார்கி ஆஹ் ஷிஃபாரிசு, சச்சார் கமிட்டியோடைய ரிப்போர்ட் பற்றி, அதை பற்றியும் ஒரு மிகுந்த ஒரு நல்ல ஒரு ஆய்வு செய்தி எழுதியிருக்கிறார். அவர் இதுல ஆணித்தரமாக சொல்வது என்ன அப்படின்னா, இந்திய ஜனநாயகத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு பாதுகாத்து கொண்டிருப்பவர்கள் இஸ்லாமியர்கள். முழுமையாக இந்திய ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், ஜனநாயக அமைப்பை முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டவர்கள் என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி அதுக்கு சப்ஸ்டான்ஷியேட்டிங் எவிடன்சஸ் கொடுக்கிறாரு, டேட்டாவாக கொடுக்கிறார். எலக்டோரல் ப்ராசஸ், எலெக்ஷன்ஸ்ல பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டிங் யாரு? இஸ்லாமியர்கள்.
பெண்கள். இப்போ நடந்த பீகார் தேர்தல் எல்லா பத்திரிகையும் சொன்னாங்க, இஸ்லாமியர்கள் சாறை சாறையாக அதிகபட்சமாக ஓட்டு வாக்கு செலுத்தியவர்கள் இஸ்லாமியர்கள், செவன்டி சிக்ஸ் பர்சன்ட். இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ஆறு சதவிகிதம் வரைக்கும் வாக்கு செலுத்தப்பட்டிருக்கிறது. They believe in the electoral process. Swami Vivekanand இஸ்லாம் பற்றி சொல்லும் பொழுது அவர் சொல்லுவார், what wonderful democracy in Islam, every believer is equal அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் இஸ்லாம்ல இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை பற்றி சொல்வார். ஒவ்வொரு பிலீவர், சமயத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சரிசமம் என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை மெச்சினார் சுவாமி விவேகானந்தர். இந்திய முஸ்லிம்களை பற்றி அவர் சொல்லும் பொழுது சொல்கிறார், look at their discipline, organizational courage, their commitment to the nation. Assimilate this if our society has to progress. நம்ம சமூகம் முன்னேற வேண்டும் என்றால், நாடு முன்னேற வேண்டும் என்றால் இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கக்கூடிய கமிட்மெண்டை பாருங்கள், அதை நம்முள் அசிமிலேட் செய்து கொள்ளுங்கள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். நாம் நம்மை பற்றி இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களை பற்றி சொல்லிக் கொள்வது அல்ல, இதுதான் உண்மை. அப்படியாக இந்திய ஜனநாயகத்தை பாதுகாத்துக் கொண்டு இந்திய ஜனநாயக முறைகளுக்கு முற்றிலுமாக மரியாதை கொடுத்து இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அவர்களுக்கான இடத்தை மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு புத்தகம், இவ்வளவு பெரிய புத்தகம், அத்தனையும் டேட்டாக்களோடு புள்ளி விவர கணக்குகளோடு என்று சொல்லும் பொழுது, is my democracy failing me? Is Indian democracy failing its minorities? Why? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றும் பொழுது there was a partition trauma, பிரிவினையின் காரணமாக ஏற்பட்ட ரணம். பிரிவினை என்பது எந்த மாதிரியான தாக்கத்தை இந்தியாவின் மீது கொண்டு வரும் என்பதை பார்த்து ஆர்டிகிள் டுவெண்ட்டி நைன் கொண்டு வரப்பட்டது. சிறுபான்மை மக்களுக்கான கலாச்சார சமூக பாதுகாப்பை வலியுறுத்தி அதை புரொடெக்ட் செய்வதற்காக ஆர்டிகிள் டுவெண்ட்டி நைன். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு என்று செப்பரேட் எலக்டோரேட் வேண்டாம் நெஹ்ரு சொன்னாரு. நெஹ்ரு என்ன சொன்னாரு? Separate electorate will freeze the communal identities.
கம்யூனல் ஐடென்டிட்டிஸை ஃப்ரீ செய்துவிடும், ஒன்றாக இந்தியா என்கிற மதச்சார்பற்ற இந்தியா என்கிற அந்த ஒரு கருத்து, the idea of India is not that என்று சொன்னார். It is a bane. தனி எலக்டோரேட் என்பது வேண்டாம். எதற்காக அப்பொழுது பிரிட்டிஷ் ஆட்சி டிவைட் அண்ட் ரூல், பிரித்து ஆளக்கூடிய விதத்தில் இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரித்து ஆள்வதற்காக செப்பரேட் எலக்டோரேட் என்று வந்தது. அதுக்கப்புறம் பூனா பேக்ட் என்று வந்தது. இதையெல்லாம் இருக்கு. இது எந்த நம்பிக்கையில் எந்த நம்பிக்கையில் இஸ்லாமியர்கள் இந்த மாதிரியாக மறுக்கப்பட மாட்டார்கள், அதிகாரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பின்தள்ளப்பட மாட்டார்கள் என்ற ஒரு உறுதியோடு நம்பிக்கையோடு உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம், ஜனநாயகம். ஆனா இன்றைக்கு பார்க்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய புள்ளி விவர கணக்குகளை பார்க்கும் பொழுது இஸ்லாமியர்கள் தாங்கள் இருக்கக்கூடிய விகிதாச்சாரத்தில் எத்தனை அளவுக்கு ரெப்ரசன்டேஷன் எங்கே இருக்கிறார்கள் என்பது ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய, ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பாராளுமன்றத்துல வந்து ஹோம் மினிஸ்டர் பேசுறாரு, detect, delete, deport. Amit Shah says in the Indian Parliament, he stands up and says, detect, delete, deport. Who are you going to do that? யாரை யாரை குறிவைத்து இந்த ஹிந்துத்துவ ஆட்சி சொல்லுகிறது? அது சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதை நாம் படித்து இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது, அரசு சட்டத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல இஸ்லாமியர்கள், we the people of India, it is not we the Hindu people of India, we the Christian people of India, or we the Muslim people of India. No, it is we the people of India. Everybody is equal. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இன்றைக்கு இது இருந்தும் கூட ஜனநாயகத்தில் ஏன் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை ஆழமாக ஆணித்தரமாக இந்த நூல் காட்டி எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தவறு. சோயா ஹசனுடைய புத்தகம் இன்க்ளூஷன் இன் பாலிடிக்ஸ் என்ற புத்தகத்துல சோயா ஹசன் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அது இதுலயும் டாக்டர் அப்துல் ரஹ்மான் கூட எழுதியிருக்காரு. சோயா ஹசன் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? What did Congress do? Congress என்ன செஞ்சாங்க? முஸ்லிம் முஸ்லிம் அகாமடேஷன், அந்த வார்த்தை தான் சோயா ஹசன் பயன்படுத்துகிறார். இஸ்லாமியர்களை அகாமடேட் பண்ணிட்டு இருந்த காங்கிரஸ் ஹிந்துத்வா கட்சிகள் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தவுடன் they resort to soft Hindutva.
முஸ்லிம் அகாமடேஷன் என்பது சாஃப்ட் ஹிந்துத்துவாவாக மாறிவிட்டது என்று ஜோயா ஹசன் சொன்ன அதே தான் டாக்டர் அப்துல் ரஹ்மான் சொல்லும் பொழுது how the political space is changing, அரசியல் தளம் ஆதிக்க ஹிந்துத்துவ ஆதிக்கம் வந்த பிறகு எப்படி மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதை சொல்லியிருக்கிறார் திட்ட தெளிவாக. ஒரு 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 சாப்டர்ல சாப்டர் ஃபைவ் ரொம்ப அழகா சொல்றேன். சாப்டர் ஃபைவ் எனக்கு முன்னே பேசியவர் கூட ஜெரி மேண்டரிங் பற்றி சொன்னார். ஜெரி மேண்டரிங் என்பது வந்து ஒரு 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 விளையாட்டாக வந்த அந்த வார்த்தை. ஆனா இன்றைக்கு அது அரசியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை குறிப்பாக இந்தியாவில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மாசச்சூசெட்ஸ்ல ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுல ஒரு கவர்னர் இருந்தாரு. அவர் பேரு ஜெரி. அவர் என்ன பண்ணினாரு, அவரு அவருக்கு மாசச்சூசெட்ஸ்ல அவர் வின் பண்ணுவதற்காக அவருடைய தொகுதியை வரையறை செய்யும் பொழுது அவரு சலமாண்டர் அப்படின்னு ஒரு ஒரு மீன் வகை, அது ரொம்ப தொலை தொலைன்னு இருக்கும் சலமாண்டர். அந்த மீன் மாதிரியாக அவருடைய தொகுதியை எப்படியெல்லாம் எங்கெல்லாம் போனா நமக்கு ஓட்டு இருக்கோ அந்த மாதிரி தொகுதியை வர வரையறுத்துக் கொள்ளலாம் என்பதற்காக செஞ்சாரு. அப்ப பத்திரிகைகள் எழுதுச்சு ஜெரி சலாமாண்டரிங், அதுல இருந்து வந்து ஜெரி மேண்டரிங் என்று வந்தது.
இந்த மைக்கு கேபிள் இருக்குதுல்ல, அதுல இதை நான் வச்சிடவா?
இன்றைக்கு நம்முடைய தொகுதிகள் வரையறை என்பது அந்த மாதிரியாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மிக அழகாக சொல்லி சொல்லியிருக்கு.
ஆ, நீங்க வச்சிருக்கீங்களா? லைட்.
இப்ப நான் முடிக்கிறதுக்காக இன்னைக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு. That's okay, nice, thank you. So இது இது வந்து இந்த ஜெரிமாண்டரிங் என்பது எங்க நடக்குது அப்படின்னா, இஸ்லாமியர்கள் தொகுதிகளை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இது எஸ்சி எஸ்சி தொகுதிகளாக வரையறுத்தோ அல்லது தங்களுக்கு சாதகமாக இஸ்லாமியர் தொகுதிகள் அப்படின்னு வந்துடக்கூடாது, இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய தொகுதிகள் என்று வந்துவிடக்கூடாது, எப்படியெல்லாம் இதை வரையறை செய்ய முடியும் என்று ஆதிக்க சக்திகள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றன. அது இஸ்லாமியர்களுக்கு எதிராக, நேர் எதிராக செய்து கொண்டிருக்கிறது. எதுக்காக இதை செய்யறாங்க அப்படின்ற ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு கேள்வியும் சில சில இஸ்லாமியர்களுடைய ஆஹ் ஒரு செமினார்ல நான் போகும் பொழுது ஒரு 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 ஒருத்தர் வந்து ஒரு scholar, he posed a sharp question. எனக்கு வந்து ஒரு ஒரு செக்யூலர் மைண்ட்ல I am not able to, the, the fact is that I am not able to assimilate it even till now. ஆனா அந்த கேட்கப்பட்ட கேள்வி என்பது, isn't there a deep anti-Muslim sentiment in the psyche of India?
என்று கேட்டார். இது கேட்க I, I say no. I say no. இந்தியாவுடைய psyche is a secular psyche. That is being distorted is a fact. It is not a communal psyche. It is not. It is a secular psyche, but it is being distorted. It is being poisoned. It is being intoxicated. அதுதான் இங்கே. ஆனால் இதை கேட்கக்கூடிய கேள்வி, scholar is asking me this question. இன்னொரு student, Muslim student, he is asking, why is it always the responsibility of keeping secularism intact is on the shoulders of Muslims? Why is it on the shoulders of Muslims? Why should நான் செக்யூலர் என்பதை என்னுடைய மார்பை கிழித்து நெஞ்சை கிழித்து காட்ட வேண்டும் என்ற நிர்பந்தத்தை இன்றைக்கு இந்த ஹிந்துத்வா போர்சஸ் ஏன் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று கேட்கக்கூடிய இதே தருணத்தில் டாக்டர் அப்துல் ரஹ்மான் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் பற்றி எல்லாம் சொல்லக்கூடிய நேரத்தில் இன்டர்னல் ஃபேக்டர்ஸ், இஸ்லாமியர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய தவறிவிட்டோம் என்பதை பற்றி இது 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 உள்ளார்ந்த கருத்தாக இதில் இருக்கிறது. இதை பற்றி விவாதிக்க வேண்டியது மிக மிக அவசியம். இஸ்லாமியர்கள் போடக்கூடிய, இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சிகள் போடக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் அலையன்சஸ் நாம பார்க்கிறோம். இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியில நாலு இஸ்லாமிய வேட்பாளர்கள், யாருக்கு ஓட்டு போடுவாங்க? சிதறி போகுமா? சிதறி போகணும் தானே எதிர்பார்க்கிறாங்க. இவையெல்லாம் டே டு டே பிராக்டிக்கலி இருக்கக்கூடிய political questions. These have to be addressed. இந்த questions உள்வாங்க வேண்டும். Come to the mainstream politics. ஷார்ப்பாக Doctor Abdul Rahman says, you come to the mainstream politics. Take the slice in the democracy. That is yours. You have to. No one has a right to delete that unless you come out. நாம வெளியே வந்து என்னுடைய பங்கு இது, இந்திய ஜனநாயகத்தில் எனக்கு பங்கு இருக்கிறது, இது என்னுடைய பங்கு, நான் இங்கே வர வேண்டும் என்று எழுந்து நின்று கேட்க வேண்டிய கட்டாயத்தில் அவசியத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை திட்ட தெளிவாக இந்த புத்தகம் காட்டுகிறது. மிக மிக அவசியம். சிஏஏ வந்துச்சு, சிஏஏவுக்கு எதிராக போராட்டங்கள் என்பது இஸ்லாமியர்கள் மட்டும் நடத்தவில்லை, இந்திய ஜன எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது இது என்று ஒட்டுமொத்த மதச்சார்பின்மையை போற்றக்கூடிய அனைத்து இந்தியர்களும் ஒன்றாக போராடி.
வக்ஃப் திருத்த சட்டம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று ஒட்டுமொத்தமாக இந்தியர்கள், மதச்சார்பின்மையை போற்றக்கூடிய இந்தியர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக நின்று போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் திரும்பவும் டாக்டர் அப்துல் ரஹ்மான் எழுதியிருக்கக்கூடிய அவருடைய sentiments, I am not going to deviate from the sentiments, but it is also a fact, as the author says, எழுத்தாளர் சொல்லி இருப்பது போல உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை கூட களைந்து எடுத்து ஜனநாயகத்தில் என்னுடைய பங்கு என்று வர வேண்டியது என்பது மிக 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 அவசியம் என்பதை உணர்த்தக்கூடிய புத்தகம் இது. இந்த புத்தகம் என்பது எல்லாருடைய கையில அரசியல், சரியான அரசியல், மதச்சார்பின்மை என்பதை தூக்கி பிடிக்கக்கூடிய அனைவருக்குமான மிக மகத்தான ஒரு கருவி. எல்லாமே data driven book, we need to have it. While saying that, ஒரு புத்தகம், புத்தக விமர்சனம் என்னும் பொழுது அதுல என்னுடைய நான் பார்க்கக்கூடிய விஷயங்களையும் இது இருந்திருக்கலாமோ என்பதையும் சொல்லக்கூடியது என்னுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். எழுத்தாளர் டாக்டர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் centrist forces, secular political parties இதை பற்றி சொல்லி இருக்கிறார். எங்கே தவறு இருக்கிறார்கள், எப்படி தவறு இருக்கிறார்கள், எதை செய்தார்கள், எதை செய்யவில்லை. சரி, இந்தியாவில் ஒரு strong force communist and left forces, communist and left forces, communist இந்தியாவில் முழுவதுமாக சுதந்திர போராட்டத்தில் இருந்து அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதில் இருந்து முற்றிலுமாக முழுவதுமாக in every aspect of building secular democratic India, left forces and communists have played a role. இப்பொழுது கூட மதவாதத்திற்கு எதிராக சித்தாந்த ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக எழுந்து நின்று போராடுபவர்கள், தொடர்ந்து போராடி கொண்டிருப்பவர்கள் இடதுசாரிகளும் கம்யூனிஸ்டுகளும் இடதுசாரி இயக்கங்களும், மாணவர் இயக்கங்கள், இளைஞர்கள், பெண்கள் அனைவருமாக போராடி அதை பற்றினது அதை பற்றின ஒரு கருத்தையும் இதில் கொண்டு வந்திருக்கலாம் என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். We communists are open to criticism. விமர்சனம் செய்யுங்கள், எங்கே தவறு என்று சொல்லுங்கள். ஆனால் எதை செய்தோம் என்பதை சொல்லாமல் அதை அதையும் சொல்லி இருந்தால் நன்றாக இருக்கும் என்பது இது இது முழுமையடைந்திருக்கும் என்று சொல்ல வருகிறேன். முழுமையடைந்திருக்கும், தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும்.
தொடர்ந்து போற இஸ்லாமியர்களை சாச்சார் கமிட்டி ரிப்போர்ட்டை பார்லிமெண்ட்ல பிளேஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணவில்லை என்பதை தொடர்ந்து கம்யூனிஸ்ட் எம்பிக்கள் தான் பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பிக் கொண்டிருந்தோம். கமிட்டி போட்டீங்க, ரிப்போர்ட் வந்துருச்சு. Why have you placed it in the parliament? Why have you not discussed it in the parliament? Why are you not going to implement the recommendations? என்று தொடர்ந்து போராடி கொண்டிருப்பவர்கள் left and communist forces in this country. We cannot ignore them. அவை அவர்களை பற்றி நீங்கள் எழுதக்கூடிய அடுத்த முறையில் அதை பற்றியும் விமர்சனமும் செய்யுங்கள். விமர்சனத்தை ஏற்றுக்கொள்வோம், செய்யவில்லை என்றால் திருத்திக் கொள்வோம். ஆனால் செய்யாமல் போகக்கூடிய அளவிற்கு பங்களிப்பு அல்ல இல்லாமல் இல்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்னொன்று என்னன்னா ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன். ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post என்பது சரியானது அல்ல. எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ் ஆர் நீடட் என்பதை அனைவருமாக நாம் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாமியர்கள் இந்த புத்தகத்தில் டாக்டர் அப்துல் ரஹ்மான் அதை வலியுறுத்தி இருக்கிறார். சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் நம்ம கொண்டு வரலாம். இன்றைக்கு யூகேல யூகேல நிறைய இஸ்லாமியர்கள் அங்கே இருக்கிறாங்க. அங்கே அதுக்குன்னு ஒரு ஆக்ட் இருக்கு, டைவர்சிட்டி டைவர்சிட்டி ப்ரொடெக்ஷன் ஆக்ட் என்று ஒன்று இருக்கு. டைவர்சிட்டி எல்லா இதுல இருந்தும் கொண்டு வந்து அவர்களை இணைக்க வேண்டும். அமெரிக்கால இருக்கு, சவுத் ஆப்பிரிக்கால இருக்கு, கனடால இருக்கு. இந்த மாதிரியான மாடல்ஸ் நாம் நாம் பேசுவதற்காக, நாம் ஆலோசனை செய்வதற்காக, விவாதிப்பதற்காக, அந்த விவாதத்திலிருந்து எது சரியானதாக இருக்கும் என்ற ஒன்றை முன்னிறுத்துவதற்காக இத மாதிரி இதை இவ்வளவு அழகாக எழுதி இருக்கக்கூடிய இந்த புத்தகத்தில் இவற்றையும் கொண்டு வந்திருந்தால் இன்னும் முழுமையடைந்திருக்கும் என்பதை தெரி தெரியப்படுத்திக் கொண்டு, மிக மிக அவசியமான நூல், அனைவரும் படிக்க வேண்டியது, அப்பப்போ எடுத்து ரெஃபரும் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் என்பதை மீண்டும் வலியுறுத்தி, நூல் ஆசிரியர் அவர்களுக்கும் இதை மிக அழி அழகாக டிரான்ஸ்லேட் செய்த திரு இம்தியாஸ் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ரியாஸ் அவர்கள், சாரி.